வணக்கம். எந்த தெய்வத்தை வணங்கினால் என்ன குறை தீரும்? இந்த காரியம் நிறைவேற, இந்த பிரச்சனை தீர அதற்கேற்ற தெய்வத்தை வணங்க வேண்டும். அதன்படி எந்த தெய்வத்தை வணங்கினால் என்ன குறை தீரும் என்பதை பார்ப்போம். விக்னங்கள் இடையூறுகள் நீங்க விநாயகர், செல்வம் சேர ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ நாராயணர், நோய் தீர ஸ்ரீ தன்வந்திரி தட்சிணாமூர்த்தி, வீடு நிலமும் பெற ஸ்ரீ சுப்பிரமணியர் செவ்வாய் பகவான், ஆயுள் ஆரோக்கியம் பெற ருத்ரன், மன வலிமை உடல் வலிமை பெற ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ ஆஞ்சநேயர், கல்வியில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி, திருமணம் நடைபெற ஸ்ரீ காமாட்சியம்மன் துர்க்கை, மாங்கல்யம் நிலைக்க மங்களகௌரி, புத்திரபாக்கியம் பெற சந்தான கிருஷ்ணன் சந்தானலட்சுமி, தொழில் சிறந்து லாபம் பெற திருப்பதி வெங்கடாச்சலபதி, புதிய தொழில் துவங்க ஸ்ரீ கஜலட்சுமி, விவசாயம் தழைக்க ஸ்ரீ தானியலட்சுமி, உணவு கஷ்டம் நீங்க ஸ்ரீ அன்னபூரணி, வழக்குகளில் வெற்றி பெற விநாயகர், சனிதோஷம் நீங்க ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ ஆஞ்சநேயர், பகைவர் தொல்லை நீங்க திருச்செந்தூர், பில்லி சூனியம் செய்வினை அகல ஸ்ரீ வீரமாகாளி ஸ்ரீ நரசிம்மன், அழியா செல்வம் ஞானம் சக்தி பெற சிவஸ்துதி, முடி நரைத்தல் உதிர்தல் மகாலட்சுமி வள்ளி, கண் பார்வை கோளாறுகள் சிவபெருமான் சுப்பிரமணியர் விநாயகர், காது மூக்கு தொண்டை நோய்கள் முருகன், ஆஸ்மா சளி காசம் சுவாச கோளாறுகள் மகாவிஷ்ணு, மாரடைப்பு இருதய கோளாறுகள் சக்தி கருமாரி துர்க்கை, அஜீரணம் குடல்வால் அல்சர் மூலம் மலச்சிக்கல் மஞ்சள் காமாலை காலரா தட்சிணாமூர்த்தி முருகன், நீரிழிவு சிறுநீரக கோளாறு முருகன், பால்வினை நோய்கள் பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுகள் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ ரங்கநாதர் வள்ளி, மூட்டுவலி கால் வியாதிகள் சக்கரத்தாழ்வார், வாதங்கள் சனி பகவான் சிவபெருமான், பித்தம் முருகன், வாயு கோளாறுகள் ஆஞ்சநேயர், எலும்பு வியாதிகள் சிவபெருமான் முருகன், இரத்த சோகை இரத்த அழுத்தம் முருகன் செவ்வாய் பகவான், குஷ்டம் சொரிசிரங்கு சங்கரநாராயணன், அம்மை நோய்கள் மாரியம்மன், தலைவலி ஜுரம் பிள்ளையார், புற்றுநோய் சிவபெருமான், ஞாபக சக்தி குறைவு விஷ்ணு. உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு அதற்கென்று கூறப்பட்டுள்ள தெய்வத்தை வணங்கி நலம் பெருக வேண்டுகிறோம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.